பண்டை காலத்திலிருந்தே மனிதர்கள் தமது வீடுகளுக்கருகே மரக்கறிகள், பழ வகைகள், சரக்குப் பயிர்கள், வாசனை பயிர்கள், மூலிகை தாவரங்கள், பூக்கள், அரிமரத் தாவரங்கள் ஆகிய பல வகையானவற்றை பயிர் செய்து பயன்பெற்று வந்துள்ளனர். இதன் மூலம் சூழலை சுத்தமாகவும் அலங்காரமாகவும் வைத்திருப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தனர். வீடுகளுக்கு அருகேயுள்ள இடத்தை பயன் தரக்கூடிய வகையில் நாம் பயிர் செய்வதை வீட்டுத் தோட்டம் என்கிறோம். அந்த வகையில் எமது நாட்டில் கொரோனா தொற்று ஏற்பட்ட காலப்பகுதியில் விவசாய திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட சௌபாக்கிய உணவு உற்பத்தி செயற்திட்டத்தின் மூலம் விதைகளை பெற்று சிறியதொரு வீட்டுத் தோட்டத்தை அமைத்து பயன்பெற்று கொரோனாவை தோற்கடித்த விவசாயிதான் வவுனியா சிவபுரத்தை சேர்ந்த மகேஸ்வரி. இந்த வார நிகழ்ச்சியினூடாக அவரது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார்.
இந்த வீட்டு தோட்ட பயிர் செய்கையில் எனக்கு நிறைய ஆர்வம் உண்டு. அதனால் நான் முதல் பயணம் ஒரு போட்டிக்கு ஈடுபட்டு அதில் எனக்கு ரசாய மூலிகை மருந்து இதுக்கு எனக்கு ஒரு விதை சாமான்கள் நிறைய கொடுத்தாங்க. அதை வச்சு இந்த கொரோனா இதில் அதை உண்டாக்கி இப்போ நான் அது ஒரு தோட்டமாக அதை பயிர் செஞ்சு அதை விற்கிறது என்ற தேவைக்கு போக விற்று அதை நான் ஒரு சிறு சேமிப்பாக எங்களோட கிராமத்தில் மகளிர் சேமிப்பு ஒன்று சேமிக்கிறோம், அதில் சேமித்து கொண்டு இருக்கிறேன். மற்றது மற்ற நாட்களில் வீடு வீடாக கொண்டு போய் அதை சைக்கிள்லேயே நான் கொடுத்து வர்றது. மற்றது எந்த நேரமும் எனக்கு இதுதான் ஒரு பொழுதுபோக்காகவே இருக்கும். பாவக்காய், பைத்தங்காய், பெசன் ஃப்ரூட்லேருந்து இந்த மிளகாய், வெண்டிக்காய், பப்பாளி தோட்டம் அதுக்குள்ளே இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை வகை 4 மூலிகை கீரை வகைகள் இருக்குது. புடலங்காய், மற்ற கருணக்கிழங்குலேருந்து ராசவல்லியிலேருந்து தக்காளி, கீரை, இதுக்குள்ளே கீரை கூட போட்டு உண்டாக்கி வெங்காயம் கூட முதல்ல செஞ்சு எல்லாம் செஞ்சுருக்கிறேன்.
வீட்டுத் தோட்டம் ஒன்றில் காணப்பட வேண்டிய அம்சங்களான வீடு, நீர் கிடைக்கும் இடம், வேலி, பயிர் தெரிவு அதாவது மரக்கறி, இலை மரக்கறி, கிழங்குகள், பழங்கள், மிருக வளர்ப்பு, ஆடு, மாடு, கோழி போன்றவற்றை அவர் செய்துள்ளமை காணக்கூடியதாக உள்ளது. அவர் வீட்டுத் தோட்டத்தின் மூலம் குடும்ப அங்கத்தவர்கள் விரும்பும் போஷாக்கான நஞ்சற்ற உணவு, தேவையான போது அறுவடை, வீட்டைச் சுற்றி குளிர்ச்சி எஞ்சியவற்றை விற்பனை செய்வதன் மூலம் மேலதிக வருமானம், உடற்பயிற்சியும் மன அமைதியும் கிடைப்பதாக கூறினார்.
பந்தல் வந்து ஒரு அழகுக்கு இருக்கும். இப்படி போய் உள்ளுக்கு வந்து போக காய்கறிகள்லாம் இப்படி மேலே தொங்குறதுக்காக ஒரு அழகுக்குண்டு அப்படி போட்டு அதை ஒரு டிசைன் படுத்தி அந்த தோட்டத்துக்கு உள்ளுக்கு வர்ற மாதிரி ஒரு வீட்டு தோட்டத்துக்காக என் வீட்டு பின்புறம் தான் இதை செஞ்சுருக்கிறேன். அது ஒரு அழகாக இருக்கட்டும்ன்றது அப்படி போட்டேன்.
அவர் தாவரங்களுக்கோ அல்லது விலங்குகளுக்கோ நோய் பீடை தாக்கம் ஏற்பட்டால் இயற்கை மருந்துகளை தாமே உற்பத்தி செய்து விசிறுவதையும் காணக்கூடியதாக இருந்தது.
சாம்பல், மற்ற வேப்பங்குலை, அது வெள்ளைப்பூடில் மண்ணெண்ணெயில் போட்டு அதெல்லாம் செஞ்சு அந்த மருந்துகளை தான் விடுறேன். என்னட்ட ரசாயனம் இது வேறு எந்த ஒரு மருந்துமே பயன்படுத்துறதில்லை. இது வரைக்கும் ஒரு காய்களுக்கு எதுவுமே பூச்சின்னு சொல்லி வந்ததில்லை. ஓ, செவ்வந்தி அந்த பூவையும் ஒரு வழி அப்படியே வரிசையாக வச்சுருக்கேன். அதுகளுக்கு நோய் தாக்கம் வராமல் அதை அப்படியே நட்டு அந்த இடைக்கிடை நட்டுருக்கிறேன், நோய்கள் வராமல். சுற்றி செம்பருத்திகளும் இருக்குது, எல்லாம் அதுகளை வச்சே உண்டாக்கி எடுத்துருக்கிறேன். கோழிகளும் வளர்த்து அந்த அசோலா போட்டு வருகிறேன். அந்த கோழிகள்லையும் நான் வெள்ளடியான் கோழி என்று அதையும் வளர்த்து அதையும் ஒரு இனத்தை ஒரு முட்டையை தான் வாங்கி ஒரு இனத்தை பெருக்கி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த கோழிகளையும் அது ஒரு இது வரக்குள்ளே அதையும் விற்றுட்டு பிறகு என் தேவைகளை பணத்தை சேமித்து கொள்ளுவேன். ஒரு அளவான ஒரு 6 மாதம் குஞ்சுன்னு சொல்லக்குள்ள ஒரு 6000 8000க்கு கொடுக்குறது. மற்றது ஆடுகளும் வளர்க்குறது, ஆடுக்கும் அதுதான் போட்டு என் பொழுதுபோக்கும் இந்த வீட்டு தோட்டமும் ஆடுகளும் கோழிகளும் இதுக்குள்ளேயே தான் என் வேலையே எல்லாமே செய்கிறது. இப்போ இந்த மரக்கறினால் நான் எனக்கு நஞ்சில்லாத மரக்கறினால் வீட்டுக்கு நானும் அதை பயன்படுத்தி இங்கே இருக்கிற கிராமங்களில் இருக்கிற வீடுகளுக்கும் கொடுத்து அவங்களையும் என்கிட்ட வந்து வாங்குவாங்க நஞ்சில்லாத மரக்கறி என்று சொல்லி. ஒரு 4-5 வகை மரக்கறி என்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. அதுகளை பற்றி மற்றது காய்ச்சி கொண்டு பூத்து கொண்டு இருக்குது. அப்போ எனக்கும் எங்களோட குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்புக்காக நான் இதையே தான் சமைச்சு சாப்பிடுகிறது.
அத்துடன் விலங்குகளுக்கு அதிக போஷணையும் பசுந்தீவனமான அசோலா வளர்ப்பையும் அங்கு அவர் மேற்கொண்டிருந்தது எமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
இது அசோலா. அப்போ இதை எடுத்து நான் ஆட்டுக்கு கோழிக்கு போடுறது. இது வந்து நான் ஒரு ரவுண்டாக ஒரு கிடங்கையோ ஒரு டயரோ ஏதோ போட்டு ஒரு கருப்பு சீட்டை போட்டு அதில் இதை போட்டு தண்ணியை விட்டு சாணியும் அந்த மண்ணையும் கலந்து இதுக்குள்ளே போட்டு அதை கரைச்சி போட்டு ஊற்றிட்டு எடுத்து அது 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 அப்படியே வளர்ந்து கொண்டு இருக்கும். இதுக்கு பெருசாக எதுவும் போடணுன்றது இல்லை, சாணியும் மண்ணுமே போதும். இது நான் வாரத்துக்கு 2 முறை கோழிக்கு ஆட்டுகளுக்கு தீனிகளோட தவிடோட போட்டு அப்படியே அதில் வைக்கிறது. அது தனித்தனியாக இருந்தால் கொட்டும்.
இது போட்டு அது வளர்கிற பருவம் தெரியும். இப்படி இது இப்படி நம்ம போட்டோம்டா இப்படி வந்து கூடி ஒன்று கூடி இருக்கிறதுல வந்து இப்படி வந்து கூட இருக்கக்குள்ள அதை விளைச்சலாக தெரிகிற மாதிரி அந்த இடத்த பார்த்து இப்படி அள்ளுறது. இப்படி அள்ளுனோன்னா பிறகு மற்ற இடம் வந்து இப்படி ஐதாக இருக்கும். பிறகு அது கிழமைக்கு நமக்கு தெரியும் துண்டாக வளர்ந்து வாரது வந்து ஒரு பக்கம் குமிஞ்சிருக்கும் வளர்ச்சி. அப்போ அதை அந்த நேரத்தில் எடுத்து தவிடுகளோட இதுகளோட ஆடுகளுக்கு வச்சோம்னு சொன்னால் கஞ்சிகளோட வச்சாலும் ஆடுகள் குடிக்கும். கோழிகள் வந்து தீனி தவிடோட போட்டு வைக்கிறது.
மேலும் அவருக்கு விவசாய திணைக்களமும் விவசாய போதனாசிரியர்களின் ஆலோசனைகளும் வழிகாட்டல்களும் சரியாக கிடைத்தமையால் அழகான தோட்டமொன்றை அமைத்துக் கொள்ள முடிந்ததுடன் வீட்டுத் தோட்டம் தொடர்பாக நடைபெறும் மாவட்ட போட்டியில் தொடர்ச்சியாக 3 வருடங்கள் முதலாம் இடத்தையும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிவபுரம் கிராமத்துக்கு உட்பட்ட முத்துக்குமார் மகேஸ்வரி என்பவர் சௌபாக்கியா வீட்டு தோட்ட செயற்திட்டத்தின் கீழ் தற்பொழுது வீட்டு தோட்டத்தில் வந்து வெற்றிகரமாக செய்கை பண்ணி கொண்டு வருகிறார். இவர் வந்து தனது உற்பத்தியை வந்து தனது தேவைக்கு பயன்படுத்தி மேலதிகமானதை தனது கிராமத்தில் உள்ள அயலவர்களுக்கு வந்து விற்பனை செய்து அதில் வார வருமானத்தை வந்து தனது ஒரு முதலீடாக சேமித்து வருகின்றார். இங்கு காணப்படும் தாவர விலங்கு கழிவுகளை பயன்படுத்தி கூட்டு பசலைகளை உற்பத்தி செய்வதன் மூலம் தனது தாவர உற்பத்தியை வந்து அதிகளவில் பெருக்கி கொண்டு வருகிறார். செய்கையாளர் தனது வீட்டு தோட்ட உற்பத்தி செய்கையுடன் கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு என்பவற்றை இச்செய்கையுடன் மேற்கொண்டு வருகின்றார். இதற்கு உணவு உற்பத்தியாக அசோலாவையும் தனது உணவு உற்பத்தியுடன் சேர்த்து செய்கை பண்ணி வருகின்றார்.
கைத்தொழில் அபிவிருத்தி, நகரமயமாக்கல், வேலைப்பளு ஆகிய காரணிகளால் மக்கள் தமது நாளாந்த தேவைகளை பூர்த்தி செய்ய சந்தைக்கு செல்வதை பழக்கமாக்கி விட்டனர். இதனால் உணவு உற்பத்தி வர்த்தகமயமாகிவிட்டது. கிராமப்புற மக்கள் கூட மரக்கறி, பழத் தேவையை பூர்த்தி செய்ய சந்தைக்கு செல்கின்றனர். இதனால் இவற்றின் கிராக்கி அதிகரித்துள்ளது. ஆனால் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உற்பத்தி அதிகரிக்கவில்லை. இவற்றின் காரணமாக விலை கூடிய ரசாயனங்கள் விசிறப்பட்ட தரமற்ற நுகர்ச்சிக்கு உதவாத மரக்கறிகளையும் பழங்களையும் சந்தையில் விற்பனை செய்வதால் நுகர்வோர் பிரச்சினைகளை எதிர்நோக்க வேண்டியுள்ளது. இப்பிரச்சினைகளிலிருந்து விடுபட்டு வாழ்வதற்கு பொருத்தமான சூழலை உருவாக்கவும் நஞ்சற்ற மரக்கறி பழங்களை உற்பத்தி செய்யவும் எமது மூதாதையர்களைப் போலவே நாமும் வீட்டுத் தோட்டச் செய்கையில் ஆர்வமாக ஈடுபடுவோம்.